படம் அப்படி இப்படின்னு சொன்னீங்களேடா, நம்ம பாலையா திரைப்படத்துக்கு தேசிய விருது கிடைச்சிருக்கு. என்ன விஷயம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. மக்களை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எழுபத்தி ஓராவது தேசிய விருதுக்கு தகுதி பெற்ற திரைப்படங்கள் மற்றும் இயக்குநர்கள், சம்பந்தப்பட்ட நடிகர்கள் யார் யார் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. இதுல மிக முக்கியமான திரைப்படங்க ஜனநாயகன் திரைப்படம். இப்போ பகவத் கேசரியோட ரீமேக்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, பகவத் கேசரி திரைப்படத்துக்கு இப்போ தேசிய விருது கிடைச்சிருக்கு. என்னடா சொல்ற அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, பகவத் கேசரிக்கு தேசிய விருது கன்ஃபார்ம். அதே மாதிரி வாத்தி திரைப்படத்தில் இசையமைச்சதுக்காக ஜி வி பிரகாஷ் அவர்களுக்கு நேஷனல் விருது கிடைச்சிருக்கு. ஹிந்தியில அனிமல் திரைப்படத்தோட மியூசிக் டைரக்டருக்கு கிடைச்சிருக்கு. பார்க்கிங் திரைப்படம் இந்த வருஷம் ஒட்டுமொத்த நேஷனல் அவார்டையும் தட்டி தூக்கியிருக்கு. கிட்டத்தட்ட மூணு அவார்டு கிடைச்சிருக்கு. சிறந்த சப்போர்ட்டிங் ரோல் எம் எஸ் பாஸ்கருக்கும், சிறந்த ஸ்கிரீன் பிளே மற்றும் சிறந்த மூவி அப்படிங்கிறது நம்ம பார்க்கிங் திரைப்படத்துக்கும் கிடைச்சிருக்கு. ஹிந்தியில சிறந்த நடிகருக்கான விருது ஜபான் படத்தில் நடிச்ச ஷாருக் கானுக்கு கிடைச்சிருக்கு. அதே ஹிந்தியில டுவெல்த் ஃபெயில் திரைப்படத்தில் நடிச்ச விக்ராந்த் மாஷேவுக்கும் நேஷனல் அவார்டு கிடைச்சிருக்கு. ஹிந்தியில சிறந்த நடிகைக்கான விருது ராணி முகர்ஜிக்கும், சிறந்த படத்துக்கான விருது தி கேரளா ஸ்டோரி அப்படிங்கிற திரைப்படத்துக்கும் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி மலையாளத்துல ஆடு ஜீவிதம் திரைப்படத்தில் நடிச்ச பிருத்திவிராஜ் அவர்களுக்கு நேஷனல் அவார்டு கிடைச்சிருக்கு. சிறந்த மலையாள திரைப்படம் உள்ளொழுக்கு அப்படிங்கிற ஒரு மூவி கிடைச்சிருக்கு. அதே மாதிரி சிறந்த ஹிந்தி மூவி காதல் அப்படிங்கிற திரைப்படத்துக்கும் கிடைச்சிருக்கு. இன்னும் டீட்டெயிலாக யாராருக்கெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத அடுத்த அப்டேட்ல பார்க்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.